ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்னைக்கு சூப்பராட்டு இட்லிக்கு கத்திரிக்காய் மசியல் பண்ண போகிறேங்க. கத்திரிக்காய் மசியல் பண்ண போகிறேன். எப்போதும் ஒரே மாதிரி சட்னி சாம்பார்னு பண்ணாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாட்டு ஒரு நாள் மசியல் பண்ணி பாருங்கங்க. கத்திரிக்காய் வச்சு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதே அளவுகளோட பண்ணுங்கள், அட்டகாசமாக கிடைக்குங்க உங்களுக்கு. ஓயாமல் அடிக்கடி பண்ண சொல்லுவாங்க கத்திரிக்காய் மசியல், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து கத்திரிக்காய் எடுத்துருக்கேன். தக்காளி, கத்திரிக்காய், பூண்டு, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எல்லாம் போட்டு பண்ணணுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வந்து. நம்ம புளி எதுவும் கரைக்க மாட்டோம். புளிக்கு பதில் நம்ம தக்காளி ஆட் பண்ணிடணுங்க புளிப்புக்காண்டி. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. இன்றைக்கி சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் போட்டு பண்ண போகிறேன். அட்டகாசமாக இருக்கும். சின்ன வெங்காயம் வந்து சாப்பாட்டில் அதிகமாக சேருங்க. நிறைய பேர் சின்ன வெங்காயம் வந்து உரிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டு போய் எடுக்க மாட்டாங்கங்க. சின்ன வெங்காயம் வந்து அடிக்கடி எடுக்கணும். சின்ன வெங்காயம் வந்து உரிச்சாக்கியா கண்ணு கரிக்கும் அப்படின்ட்டு பெரிய வெங்காயத்தை ஈஸியாட்டு கட் பண்ணிடுவாங்க. அந்த நாளையிலலாம் சின்ன வெங்காயம் தான் அதிகமாக சாப்பிடுவாங்க. பெரிய வெங்காயம் வந்து கிடைக்கவும் செய்யாது. அப்போ வந்து பல்லாரின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து சாம்பாருக்கு போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கிறது வந்து ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். சாம்பாருக்கு ஒன்று போடுவோம் நாங்கள். சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவோம். கறி அரைக்கிறதுக்கு, மசாலா அரைக்கிறதுக்கு, தாளிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவோம். அப்போ வந்து உரிக்கும் போது கண்ணில் கண்ணீர் நிறைய வருங்க. அந்த நாளையில் வந்து சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ உரிக்கும் போது கண்ணில் வந்து கண்ணீர் நிறைய வரும். அப்போ வந்து அந்த கண் வந்து க்ளீன் ஆயிரும் நமக்கு. கண் வந்து அப்பப்போ நமக்கு க்ளீன் ஆனால் தான். இப்போ வந்து க்ளீன் பண்ணதுக்கு ஹாஸ்பிட்டலில் போய் தான் நம்ம க்ளீன் பண்ணுதோம் கண்ணை வந்து. அப்போ வந்து அப்படி இல்லை, சின்ன வெங்காயம் உரிச்சாலே நமக்கு கண் வந்து க்ளீன் ஆயிருங்க. இப்போ எல்லாருமே ஆஃபீஸ் போகிறாங்க, அதனால அவங்களால அது உரிக்கிறதுக்கு நேரம் இல்லாமல் பெருசாக கட் பண்ணி போட்டுருந்தாங்க. பாருங்க, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்ணாடி தான் யூஸ் பண்ணுறாங்க. அதனால் ஆட்கள் வந்து அவ்வளோவாட்டு கண்ணாடியே யூஸ் பண்ணாதுங்க. அதனால இனிமேல் வார குழந்தைகளுக்கு அது கண் பார்வை நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம வந்து சின்ன வெங்காயம் அதிகமாக எடுத்துக்கோங்க. சளி இருந்தாலும் சளியை வந்து நமக்கு இறக்கிருங்க சின்ன வெங்காயம் வந்து. நல்ல மருத்துவ குணம் நிறைஞ்சது. அதனால் சின்ன வெங்காயம் வந்து அடிக்கடி எடுங்க. இப்போ சின்ன வெங்காயம் சீசன். சின்ன வெங்காயத்தில் வந்து நிறைய பேர் இந்த வடகெல்லாம் போடுவாங்க. இந்த டயத்தில் தான் போடுவாங்க. விலை கம்மி, இப்போ 50 ரூபாய்க்கு தான் விற்கும் ஒரு கிலோ வெங்காயம். நான் மும்பையில் இருக்கும்போதெல்லாம் பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவாங்க. எனக்கு அங்கே ஜாஸ்தி கிடைக்காது, மட்டுங்கா போனால் தான் கிடைக்கும். எங்கள் ஏரியாவில் அவ்வளோவா கிடைக்காது. இருந்தாலும் காஸ்ட்லியாக இருக்கும். அதுக்காண்டி பெரிய வெங்காயத்தையே யூஸ் பண்ணிடுவேன். இப்போ சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் நான் சின்ன வெங்காயம் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறேன். பெரிய வெங்காயம் இந்த கிரேவி இந்த மாதிரி அதெல்லாம் நிறைய வெங்காயம் போடணுன்னா கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கிடுவேன். அது குழம்புக்கு எல்லாத்துக்குமே சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுறேன். நல்லாயிருக்கு, குழம்பு எல்லாமே நல்லாயிருக்கு டேஸ்ட்டாட்டு. அதனால் நீங்களும் இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை யூஸ் பண்ணுங்கள். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கத்திரிக்காய் மசியல் இட்லிக்கு வாங்க வீடியோக்குள்ளே. மசியலுக்கு வந்து தேவையான பொருட்களை எடுத்துக்கலாம். 4 கத்திரிக்காய் எடுத்துருக்காங்க.
4 கத்திரிக்காய் பச்சை கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் 2 கைப்பிடி அளவு எடுத்திருக்கேங்க. சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க, டேஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவு, 2 கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். 100 கிராம் இருக்கும். அப்புறமா பூண்டு பல்லுங்க, பூண்டு கண்டிப்பாக போடுங்க. பூண்டு வந்து நமக்கு கேஸ் ஃபார்ம் ஆகாது, உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது பூண்டு எடுத்தாக்கியா. அதனால் ஒரு முழு பூண்டை ஆட் பண்ணியிருக்கேன் உரிச்சி. அப்புறம் 2 பச்சை மிளகாய், 3 தக்காளிங்க, 3 தக்காளி. அப்புறமா வந்து உருளைக்கிழங்கு, ஒரு உருளைக்கிழங்க தோலை சீவி போட்டுக்கிடணும். அப்புறமா கருவேப்பிலை தழைங்க. நம்ம அவிக்கும் போதே கொஞ்சம் கருவேப்பிலை தழை போட்டு அவிச்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு வீடியோவில் முழுசாக போட்டு தான் பண்ணியிருந்தேன். நீங்கள் முழுசாகவும் போட்டு பண்ணலாம், கட் பண்ணியும் போடலாங்க. நான் அன்றைக்கி கட் பண்ணி போட்டு பண்ண போகிறேன். அந்த முழுசாக போட்டு பண்ணதுக்கும் நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி இந்த வீடியோக்கும் நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இதை பூரா கட் பண்ணி எடுத்து நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் நம்ம கட் பண்ணி தண்ணியில் போட்டு விடணுங்க. தண்ணியில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கருத்து போகாது. கத்திரிக்காய் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணணும். இந்த மூட்டை எடுத்துக்கோங்க. இதில் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சா நல்லாயிருக்குங்க. டேஸ்ட் வந்து நல்லா பிஞ்சு காயாக இருக்குது பாருங்கள். பிஞ்சு காயில் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இல்லாட்டா ஒரே விதையாக இருக்கும், நெரு நெருன்னு இருக்குங்க. பிஞ்சு காய் கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. சிலவங்களுக்கு வந்து தோட்டத்தில் போட்டிருப்பாங்க, வீட்டு பின்னாடி செடி வச்சு வளர்ப்பாங்க, அவங்கெல்லாம் போட்டிருப்பாங்க. ஃப்ரெஷ்ஷாக பறித்து கறி வைப்பாங்க அவங்கெல்லாம். நம்ம கடையில் தான் வாங்குதோம். நான் கத்திரிக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா வாங்கிடுவேன். வாங்கி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, மசியல், தொக்கு எல்லாமே பண்ணுவேன். சொத்தை இருந்ததுன்னா எடுத்துருங்க. எனக்கு அருவமனை தான் ஈஸியாக கட் பண்ணுறதுக்கு வருங்க. இங்கே கத்தி வச்சு கட் பண்ணாதான் இருந்தால் கத்தி வச்சு கட் பண்ணிக்கோங்க. ஃபாஸ்ட்டாக கட் பண்ணணுன்னா நான் அருவமனையில் தான் பண்ணுவேன். ரொம்ப ஈஸியாக பண்ணதுக்கு வரும் எனக்கு. நான் சின்ன பிள்ளையிலே அப்படியே பழகிட்டேன். அதனால் எனக்கு இதில் தான் ஈஸியாக இருக்குது கட் பண்ணுறதுக்கு. இப்போ உள்ள குழந்தையெல்லாம் கத்தி வச்சு தான் கட் பண்ணுறாங்க. கட் பண்ணுவேன், எனக்கு ஸ்லோவாக வரும். கத்தி வச்சு கட் பண்ணுறதுக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வருது, ஆனால் ஸ்லோவாகும். ஸ்பீடாக உங்களை மாதிரி ஸ்பீடாக வராது எனக்கு.
சொத்தை இருக்கிறத கட் பண்ணி எடுத்துருங்க. எவ்வளோதான் பெருசாக இருந்தாலும் நமக்கு வந்து சொத்தை இருக்கும். ஆனால் இருக்கு பாருங்க சொத்தை. பார்க்கறதுக்கு வெளியில் சூப்பராக இருக்கும், ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து சொத்தை இருக்கும். கத்திரிக்காயில் மாங்காயில் கூட சொத்தை இருக்குங்க. நம்ம கிளிமூக்கு மாங்காய் இருக்குது பாருங்கள், ஒட்டு மாங்காய், அதுலலாம் சொத்தை இருக்கும். பார்த்து தான் கட் பண்ணி போடணும். கழுவுறது நல்லா கழுவணுங்க. இப்போ கத்திரிக்காவை கட் பண்ணியாச்சு. தக்காளியும் வெங்காயமும் கட் பண்ணிடலாம். பச்சை மிளகாய் வந்து நம்ம காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கணுங்க. தக்காளி பழம் வந்து நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. தக்காளியும் வெங்காயமும் நல்லா மலிஞ்சிருச்சு விலை. சீசன் டயத்தில் நம்ம என்னென்ன பண்ணணுமோ பண்ணிக்கிடணுங்க. தக்காளி பழம் வந்து ஊறுகாய் பண்ணலாங்க, சட்னி. என் பொண்ணுக்கு நான் பண்ணி கொடுத்து விட்டேன், ரொம்ப நாள் வச்சுருந்து யூஸ் பண்ணா. இப்போ எல்லாத்தையும் நம்ம குக்கரில் ஆட் பண்ணிக்கிடலாங்க. பெரிய வெங்காயத்தையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சுங்க. மிளகால காம்பாஞ்சிட்டு நம்ம அப்படியே போட்டுடலாம் ரெண்டாட்டு. எல்லாத்தையும் குக்கரில் ஆட் பண்ணிடலாம். தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாம் போட்டுடலாம். அதே மாதிரி கத்திரிக்காயும் நம்ம ஆட் பண்ணிடலாம். கத்திரிக்காய் வந்து ஃபஸ்ட் நல்லா கழுவிட்டேன். கருக்காமல் இருக்கிறதுக்கு தான் தண்ணிக்குள்ளே போட்டிருக்கேன். இப்போ எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. ஒரு 10 பேர் சாப்பிட்லாங்க, அந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து சாம்பார் தூளுங்க 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இங்கே வரமிளகா கொஞ்சம் போடணும் போட்டுக்கோங்க காரத்துக்கு. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறமா கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ தண்ணி விட்டு நம்ம வேக வச்சுக்கிடலாம். தண்ணி வந்து நிறைய வைக்காதீங்க, கொஞ்சமாக வச்சு நம்ம வேக வச்சுட்டு அப்புறம் மசிச்சு எடுக்கணும். அதிகமாக இருந்ததுன்னா இருத்துக்கிடணுங்க தண்ணியை வந்து. உப்பு வந்து லாஸ்ட்டில் போட்டுக்கிடலாம். இந்த அளவுக்கு தண்ணி வச்சா போதும். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். மூடி வச்சுக்கலாம்.
ஒரு 3 விசில் விடட்டும், நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இட்லிக்கு நம்ம ஒரு அடுப்பில் மாவு ஊற்றி வச்சுக்கிடலாங்க. சட்னி ரெடியாகவும் இட்லி ரெடி ஆயிரும். இது ராகி அரிசி, ரேஷன் அரிசி எல்லாம் போட்டு தான் வச்சுருக்கேன். 2 நாளைக்கு இட்லியை வைக்கலாம். 2 நாளைக்கு அப்புறம் நம்ம தோசை சுடுறதுக்கு நல்லாயிருக்கும். அரைச்ச நாளும் மறுநாளும் வேணால் இட்லியை வச்சுக்கிடலாங்க. அப்புறம் இட்லியை வச்சிங்கன்னா நல்லா இருக்காது, தோசைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாவு ஆட் பண்ணியாச்சு. மாவை எடுத்துகிட்டு நம்ம ஓரத்தில் இருக்க மாவெல்லாம் அப்படி சுற்றி விட்டு வச்சுக்கணுங்க. அப்படியே சுற்றி விடாமல் வச்சிங்கன்னா மாவு வந்து சீக்கிரமாக புளிச்சிரும். இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். இட்லி குக்கரில் வச்சுக்கிடலாம். இட்லி குக்கரில் வந்து தண்ணி சூடாயிருச்சுங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம இட்லியை ஊற்றி வைக்கணும். நல்லா சூடாயிருச்சு. மாவும் ஊற்றி வச்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். மசிலுக்கு வந்து அவிஞ்சிருச்சுங்க. 3 விசில் விட்டுட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வா, சூப்பராக அவிஞ்சிட்டுங்க. நல்லா அவிஞ்சிருச்சு கத்திரிக்காய். இது வந்து தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. தண்ணியை நம்ம வடிகட்டிட்டு கத்திரிக்காயை மசிச்சு எடுத்துக்கலாங்க. கத்திரிக்காய் தண்ணி பூரா நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். எடுத்தாச்சு. இந்த தண்ணியை நம்ம லாஸ்ட்டில் ஊற்றிக்கிடலாங்க. இந்த மாதிரி கீரை மத்து வந்துனாக்கியா கீரை மத்து வச்சு கடைங்க. அது இல்லைன்னா ஒரு விஸ்கு வச்சு கடைஞ்சி எடுத்துக்கோங்க. நம்ம உருளைக்கிழங்குலாம் போட்டுக்கனால ரொம்ப நல்லாயிருக்குங்க டேஸ்ட் வந்து. நல்லா வந்துருச்சு. ரொம்ப மையாக கடையக்கூடாது, கொஞ்சம் திட்டு திட்டாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் மசிச்சுக்கலாம். இப்போ நல்லா மசிச்சாச்சுங்க. இந்த அளவுக்கு மசிச்சா போதும். பார்க்கையிலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு மசிச்சிருக்கேன்னு. கொஞ்சம் திட்டு திட்டாக இருந்தால் தான் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருக்க தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணியாச்சு. இதை வந்து கொதிக்க விட்டுக்கணும். உப்பு போட்டு நம்ம கொதிக்க விட்டுக்கணும். உப்பு ஆட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு நான் உப்பு போடலை, அதனால் உப்பு இந்த அளவுக்கு போட்டிருக்கேன். காணுமான்னு செக் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. உப்பு ஃபஸ்ட்டே அதிகமாக போட்டுறாதீங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம கழுவி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு போதுமான அளவுக்கு தண்ணியும் ஊற்றியாச்சுங்க. மல்லித்தழை போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு திக்னஸாக இருந்தால் போதும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் கொதிக்கும் போது போடுங்க, நல்லா குழம்பு வாசனையாக இருக்கும். இப்போ நல்லா கொதிக்கிட்டும் நம்ம தாளசம் பண்ணிடலாம். மசியல் வந்து நல்லா கொதிச்சிருச்சுங்க. சூப்பராட்டு கொதிச்சிருச்சு. இது ஒரு தாளசம் பண்ணிடலாம். கத்திரிக்காய் மசியலை நமக்களை இறக்கியாச்சு. ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. நம்ம இப்போ தாளசம் பண்ணிடலாங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கடுகு 1/2 ஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு 1/2 ஸ்பூன். எல்லாமே சட்னியில் சேர்த்திங்கன்னா தாளிக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். கடலைப்பருப்பு ஒரு 1/2 ஸ்பூன். இதெல்லாம் பொரியட்டும். எல்லாம் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. 2 வரமிளகா ஆட் பண்ணிடலாம். 1/2 ஸ்பூன் ஜீரகங்க. இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். சூப்பரான ஒரு தாளிசமும் ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி தாளிங்க. கத்திரிக்காய் மசியல் வந்து சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இப்போ ஆட் பண்ணிடலாம். அட்டகாசமாட்டு கத்திரிக்காய் மசியல் ரெடிங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. இட்லியும் நல்லா வச்சாச்சு. ரெண்டையும் எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கிடலாம். இப்போ இட்லியை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு சாப்பிடலாங்க. பஞ்சு போல் இட்லி. டேஸ்டியான கத்திரிக்காய் மசியலுங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ இட்லியோட வச்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க. ரெண்டுமே சூடாக இருக்குது.
வேறு லெவலில் இருக்குங்க டேஸ்ட்டு, அட்டகாசமாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். 10 இட்லி சாப்பிட்டாலும் பத்தாதுன்னு கேட்பாங்க, கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி மசியல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள். பார்க்குற அனைத்து உள்ளவங்களும் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.